மக்கள் திலகம் MGR இவருடைய நடிப்பு திரைப்படத்தில் இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில் இவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது, எல்லாம் அத்துப்படி. இதோடு மட்டுமல்லாமல் பொன்மனச்செம்மல் மிக சிறந்த இயக்குனர். அந்த வகையில் அவரை வைத்து யார் திரைப்படம் இயக்குனாலும் தலைவர் அமைதியாக இருப்பாராம். அவருடைய குறுக்கீடு கடுகளவும் இருக்கவே இருக்காதாம். சொன்னது யார்? வைஜெயந்தி மாலா அவர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, puratchi thalaivar MGR பார்த்தீங்கன்னா மிக சிறந்த நடிகர், நடிகர் மட்டுமல்ல மிக சிறந்த அரசியல்வாதி, அதாவது மிக சிறந்த நடிகர். இதோடு மட்டுமல்லாமல் அவர் ஷூட்டிங் ஓய்வாக நேரத்தில் என்ன பண்ணுவாராம், மக்களை சந்தித்து அவங்களுக்கு வேண்டிய உதவி பண்ணுவாராம். இதோடு மட்டும் இல்லாமல் ஒரு முறை பார்த்தீங்கன்னா பெருவெள்ளம், தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க மக்களை போய் சந்தித்து வேண்டிய உதவி பண்ணியிருக்காரு. இதோடு மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய வைஜெயந்தி மாலா அவர்கள் பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை வைத்து, அதாவது அவருடைய பாடலை வைத்து ஒரு நடன நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. மிகப்பெரிய வெற்றி, அவங்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த யோசனையை எனக்கு சொன்னவரே மக்கள் திலகம் MGR தான். பார்த்தீர்களா, இப்படி ஒரு நடிகரை அவங்க வாழ்க்கையில பார்த்ததே கிடையாதான். MGR ஐ பற்றி பிரபல தயாரிப்பாளர் நாகிரெட்டி ஐயா என்ன சொல்றாருன்னா, மக்கள் திலகம் MGR மாதிரி ஒரு மா மனிதரை நான் பார்த்ததே இல்லை. ஒரு முறை ராமாவர் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்பொழுது அவரை பார்க்க நிறைய ஏழைகள் வராங்க. தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. இவர் சொல்றாரு, மக்கள் திலகம் MGR சினிமாவில் பணத்தை வாங்குவார், இந்த கையில வாங்கி இந்த கையில எல்லாரும் கொடுத்துருவார். இப்படி ஒரு நடிகரை நான் பார்த்ததே இல்லைன்னு. அந்த வகையில தலைவரும் சரோஜா தேவி அம்மாவும் ஒரு காட்சி போயிட்டு இருக்கு ஷூட்டிங். எங்க? பெங்களூர்ல. puratchi thalaivar சரோஜா தேவி அம்மா வைத்து ஒரு காட்சி போயிட்டு இருக்கு. எங்க? பிருந்தாவன் கார்டன்ல. அப்பொழுது சரோஜா தேவி அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காட்சியில அந்த காஸ்டியூம் உடை வந்து ஒத்து வரவில்லை. இதை பார்த்த நாகிரெட்டி அவர்கள் யோசிக்கிறார். தலைவர் புரிந்து கொண்டார். சரி சரி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதாவது நம்ம திரைப்பட அரங்கிலேயே வேற ஒரு காஸ்டியூம் போட்டு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றாரு. ஆனா நாகிரெட்டி யோசிக்கிறார். ஏன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து வெளிநாட்டுக்கு போனோம், எப்படி என்று. மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, அதாவது இரவு எட்டு மணிக்கு வராரு திரைப்பட அரங்கிற்கு. வந்து அந்த காட்சியை அதிகாலை நான்கு மணி வரை எடுத்து கொடுத்து விட்டு அப்புறம்தான் ராமாவர் வீட்டுக்கு போயிட்டு கிளம்பி வெளிநாட்டுக்கு போனாராம். இதை பார்த்த நாகிரெட்டி அவர்கள் மக்கள் திலகம் MGR மாதிரி ஒரு பங்க்சுவாலிட்டி, அதாவது அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில அவருக்கு இருந்த நேர்மை வேற யாருக்கும் வரவே வர சொன்னாராம்.